மாலை பொழுதின் மயக்கத்திலே என்னை மயக்கம் கொண்டாய் தோழி.
தப்பு தப்பா பாடுறீங்க.
தெரியும்பா, இது சாயங்கால வேலைங்கிறதுனால நான் இந்த பாட்டை ஆரம்பிச்சேன். ஸோ பாட்டோட இன்ட்ரோ போடலான் தான் ஆரம்பிச்சேன். எப்பவுமே நான் போடுற இன்ட்ரோ விட பாட்டு பாடி இன்ட்ரோ போட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, குளு குளு ஜொலு ஜொலுன்னு. சரி, ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னாக்கா வைப்பர்ஸ் பத்தி பார்க்க போறோம். அதாவது இது ஒரு சின்ன வீடியோ தான், சிம்பிளா முடிஞ்சிரும். ஆனா வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. மேல இருக்கிற அந்த ஆளுங்கிற ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போதான் நான் போடுற வீடியோடைய நோட்டிபிகேஷன் உங்களை வந்து அடையும். Okay friends, welcome back to our channel Auto Tech. Okay friends, இப்போ நம்ம வைப்பர் பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு வீடியோவுடைய ஸ்டார்டிங்ல சொல்லியிருக்கிறேன். ஸோ வைப்பர்ஸை எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்க வந்து பாருங்க, இங்க வைப்பர்ஸ் பாருங்க, இந்த வைப்பர்ஸ் பாருங்க எப்படி பெண்ட் ஆயிருக்கு பாத்தீங்களா? பெண்ட் ஆயிருக்கு. பிளஸ் அது போக இந்த சைடு பாருங்க, இந்த சைடு பாருங்க, இங்க பாத்தீங்களா வளையுது பாத்தீங்களா, ஃபிளெக்சிபிளா இருக்கா? ஸோ வைப்பர் இப்போ ஃபிளெக்சிபிளா இருக்கு. எதனால இந்த வைப்பர் ஃபிளெக்சிபிளா இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, இது Frameless Wiper. நிறைய வண்டிகள்ல Frame Wiper தான் இருக்கும், அதாவது ஃப்ரேமோட இருக்கும் வைப்பர் இருக்கும். அதாவது தண்ணி இல்லாத போது நீங்க வைப் பண்ணீங்கன்னாக்கா கிளாஸ்ல ஒரு சவுண்ட் வரும். அந்த சவுண்ட் பாத்தீங்கன்னாக்கா கிறிசிக் கிறிசிக்னு அந்த ஒரு ஸ்கிராச் விழுற மாதிரி ஒரு சவுண்ட் வரும் Frame Wiper நீங்க போட்டீங்கன்னாக்கா. பட் இந்த Frameless Wiper நீங்க போட்டீங்கன்னாக்கா தண்ணி இல்லாத நேரத்துல, அதாவது ட்ரையா கிளாஸ் ட்ரையா இருக்கும் போதும் கூட நீங்க வைப்பர் தெரியாம போட்டுட்டீங்க, ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் அந்த சவுண்ட் வராது. ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜ் அதுதான். ரெண்டாவது அட்வான்டேஜ் என்னன்னாக்கா, இது ஃப்ரேம்லெஸ்ங்கிறதுனால மழை தண்ணிய அதிக அளவு வைப் பண்ணி எடுக்கும். அதாவது ரெய்னி டைம்ல உங்களுக்கு நல்ல ரோடு விசிபிலிட்டி கிடைக்கும். ஃப்ரேம் வைப்பரோட கம்பேர் பண்ணா Frameless Wiper சூப்பரா வைப் பண்ணும். பட் கம்பேரிட்டிவ்லி price பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அதிகம். இப்போ நான் போட்டு இருக்கிற இந்த Frameless Wiper இதோடைய விலை கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபாவோ 600 ரூபாய், சரியா எனக்கு ஞாபகத்துல இல்ல, போட்டு 2-3 மாசம் ஆயிடுச்சு. ஸோ ஃப்ரேம் வைப்பரோட கம்பேர் பண்ணா Frameless Wiper உடைய சவுண்டு கம்மி, price அதிகம், பிளஸ் வைப்பிங்கும் நல்லா பண்ணும். ரெனால்ட் ட்ரைபர் வண்டி வச்சிருக்கிறவங்களுக்கு தெரியும், நம்ம விஞ்சில் ட்ரையா இருக்கும் பொழுது வைப்பர் ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா எப்படி சவுண்ட் வரும் அப்படிங்கிறது. அந்த லேசா தூறல் போட்டுட்டு இருக்கும். அந்த டைம்ல லெவல் 1ல செட் பண்ணி நம்ம ஓட்டிட்டு போவோம். அது விட்டு விட்டு வைப் பண்ணும். அந்த டைம்லயும் அந்த Frame Wiper, அதாவது கம்பெனியோட வர வைப்பர் ரெனால்ட் ட்ரைபர்ல சவுண்ட் கொடுக்கும், அந்த ஸ்கிராச் பண்ற மாதிரி சவுண்ட் கொடுக்கும், இரிட்டேட்டிங்கா இருக்கும். ஸோ அதனால நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக Frameless வைப்பரை வாங்கி போட்டுக்கலாம், எந்த ஒரு சவுண்டும் வராது. இப்போ நான் உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேட்டும் பண்ணி காட்டுறேன். பட் இந்த மாதிரி தண்ணி இல்லாத டைம்ல ட்ரையான விஞ்சில்ல நீங்க வைப் பண்றதுக்கு முன்னாடி ஒரு துணியோ இல்லைனாக்கா உங்க 2 விரல்களால இப்படி டஸ்ட்டை கிளீன் பண்ணி எடுத்துக்கோங்க.
டஸ்ட் பாத்தீங்களா? இப்போ நீங்க ட்ரையா இருக்கும்போது வைப் போட்டா என்ன இருக்கும்? மைன்யூட்டா ஸ்கிராச் விழுந்திருக்கும் சான்ஸ் இருக்கு. அந்த அளவுக்கு ஸ்கிராச் விழாது, பட் மைன்யூட்டா விழுறதுக்கு சான்ஸ் இருக்கு. இப்போ இந்த வைப்பரையும் நாம கிளீன் பண்ணிடலாம். கிளாத் இருக்கு, பட் இருந்தாலும் என்னுடைய விரல்களை வச்சு நான் கிளீன் பண்றேன். பிளேடை வந்து நம்ம கிளீன் பண்ணிட்டோம். விண்ட்ஷீல்ட்ல எந்த ஒரு மண்ணும் இல்ல, மண்ணு இந்த இடத்துல இருக்கு. இதை நம்ம ஒரு துணி வச்சு நான் தொடச்சிடுறேன். ஏன்னா நான் ஒரு டெமான்ஸ்ட்ரேட் பண்ண போறேன் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு துணி வச்சு தொடச்சிட்டேன் அப்படின்னாக்கா விண்ட்ஷீல்டு வந்து கிராச் விழாது. இப்போ நான் ஏன் இது பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த ப்ரூஃப் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதாவது ட்ரையான விண்ட்ஷீல்ட்ல Frameless Wiper போட்டு நம்ம யூஸ் பண்ணாலும் எந்த ஒரு சவுண்டும் வராது, சைலண்டா இருக்கும் இந்த வைப்பர், Frameless Wiper. சரி, ok. இப்போ நான் வந்து லைவ் டெமோ காட்ட போறேன். இது ரெண்டுமே பிளங்கெட்டோடைய Frameless Wiper. இப்போ நான் வைப்பர் ஆன் பண்றேன், சவுண்ட் வரதா மட்டும் நோட் பண்ணுங்க. ok ஃப்ரெண்ட்ஸ், என்கிட்ட பாத்தீங்கன்னாக்கா ப்ளூடூத் மைக் இருக்கு. இது ப்ளூ கலர்ல எரிஞ்சா சரௌண்டிங்ல இருக்கிற எல்லா சவுண்ட்ஸையும் கேப்சர் பண்ணும். இதே வந்து இது கிரீன் கலர்ல எரிஞ்சா சரௌண்டிங்ல இருக்கிற எந்த ஒரு சவுண்டையும் கேப்சர் பண்ணாது, நம்மளுடைய வாய்ஸ் மட்டும் தான் இது கேப்சர் பண்ணும். இப்போ நான் இந்த மைக்கை நாய்ஸ் கேன்சலேஷன் ஆஃப் பண்ணி நான் இப்போ இந்த கேமராமேன் கிட்ட கொடுக்க போறேன். ஆல்சோ என்கிட்ட இருக்கிற மைக்கையும் நான் நாய்ஸ் கேன்சலேஷனை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அதுல ஏதாச்சும் சவுண்ட் வந்தாலும் இல்ல என்விரான்மெண்ட்ல எந்த சவுண்ட் வந்தாலும் இப்போ வீடியோல கேப்சர் ஆகும். இப்போ நான் இது கேமராமேன் கிட்ட கொடுத்து வைப்பர் ஆன் பண்றேன். அங்க பாருங்க, மைக் அவன் கிட்டே வைக்கிறான். இப்போ நான் வைப்பர் ஆன் பண்றேன். உங்களுக்கு தெரியுதுங்களா டிஃபரன்ஸ் தெரியுதுங்களா? அதாவது Frame Wiper வச்சிருக்கிறவங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி ட்ரையான விண்ட்ஷீல்ட்ல நம்ம வைப் பண்ணா, அதாவது வைப்பரை ஆன் பண்ணா எந்த அளவுக்கு சவுண்ட் வரும்னு. காது கிழிக்கிற மாதிரி இரிட்டேட்டிங்கான ஒரு சவுண்ட் வரும். பட் Frameless வைப்பர்ல பாருங்க, அந்த சவுண்ட் வரல. நார்மல் அந்த பிளேடோடைய சவுண்ட் மட்டும் தான் வருது தவிர அந்த வித்தியாசமா வரும் பாருங்க. Frame Wiper ஆன் பண்ணா அந்த காது கிழிக்கிற மாதிரி ஒரு வித்தியாசமா சவுண்ட் வரும். இப்போ எங்கிட்ட Frame Wiper இல்ல போட்டு காமிச்சிருப்பேன். ஸோ பெஸ்ட் ஆப்ஷன் உங்களுக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா Frameless Wiper வாங்கி போடுறதுங்கிறது பெஸ்ட் ஆப்ஷன். காட்டுப்பா, அங்கே காட்டு. நான் இப்போ தண்ணி போட்டு வைப் பண்ணுறேன். இப்போ சவுண்டு பாருங்க, சைலண்டாக இருக்கும். அதாவது மழை காலத்துல மழை பெய்யும் பொழுது யாருமே விண்டோவை கீழே இறக்கி ஓட்ட மாட்டோம். தூறல் போடும்போது மட்டும்தான் விண்டோஸை கீழே இறக்கி ஓட்டுவோம். அந்த சமயத்துல ஒரு சில நேரத்துல Frame Wiper வந்து சவுண்டு போடும், அது நல்லாவே உங்களுக்கு தெரியும். பட் இந்த Frameless Wiper ட்ரையான விண்ட்ஷீல்ட்லையும் சரி வெட்டான விண்ட்ஷீல்ட்லையும் சரி எந்த ஒரு சவுண்டும் போடாது, சைலண்டா வைப் பண்ணும். அதுவும் இல்லாம எஃபிஷியன்ட்டும் கூட, மழை தண்ணியை நல்லா வந்து வைப் பண்ணி எடுத்து விடும். சரிங்களா?
இப்போ நான் நாய்ஸ் கேன்சலேஷன் பட்டன் ஆன் பண்ணிட்டேன், ஏன்னா வண்டிகளுடைய சவுண்ட் அதிகமா இருக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஃப்ரேம் வைப்பருக்கும் ஃப்ரேம்லெஸ் வைப்பருக்கும் என்ன வித்தியாசம்னு. வித்தியாசம் நம்பர் 1, price அதிகம். ஃப்ரேம் வைப்பரோட கம்பேர் பண்ணா ஃப்ரேம்லெஸ் வைப்பருடைய price பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அதிகம். அதாவது ரொம்பனாக்கா அந்த அளவுக்கு இல்லை, ஆனா அதிகம். அதுலயே வந்து நிறைய கம்பெனிகள் இருக்கு. நான் வாங்கின கம்பெனி பிளங்கெட் அப்படிங்கிற ஒரு கம்பெனில இருந்து வாங்கி போட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாம உங்க காருடைய சைஸுக்கு ஏத்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு வைப்பர் பிளேட்ஸ்ல. அந்த பழைய வைப்பர் பிளேடை டேப்ல அளந்து, கடைக்காரர் டேப்ல அளந்து, அதுக்கப்புறம் இந்த வைப்பரும் அந்த வைப்பரும் செட் ஆகுதான்னு பார்த்து பெரிய வைப்பர் அண்ட் ஒரு சின்ன வைப்பரை வந்து போட்டு கொடுப்பாங்க. அது கரெக்டா உங்க வண்டிக்கு செட் ஆகுதான்னு பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. என் வண்டிக்கு கரெக்டா செட் ஆயிடுச்சு. டேப்ல அளந்து பார்த்து தான் நாம இந்த வைப்பரை வாங்கியிருக்கிறோம். கடைக்காரர் தான் அளந்தாரு. சரி, ok. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த மாதிரியும் வைப்பர்ல ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு. Frame wiper, frameless wiper. Frame வைப்பரை விட ஃப்ரேம்லெஸ் வைப்பர்ல தண்ணியை நல்லா வைப் பண்ணும். ஸோ மழை காலத்துல நல்லா ரோட் விசிபிலிட்டி கிடைக்கும். சவுண்ட்லெஸ் ப்ரூஃப், அதாவது வெட்டான விஞ்சில்ல நீங்க போட்டாலும் சரி, ட்ரையான விஞ்சில்ல நீங்க வைப்பர் ஆன் பண்ணாலும் சரி, எந்த ஒரு சவுண்டும் இது கொடுக்காது. நம்ம காருக்குள்ள இருந்தா இந்த லைட்டா அந்த பிளேடு இந்த சவுண்ட் மட்டும் வரும் தவிர ஃப்ரேம் வைப்பருடைய அந்த இரிட்டேட்டிங் சவுண்ட் ஃப்ரேம்லெஸ் வைப்பர்ல வராது. இது ரொம்ப நல்லா இருக்கும் யூஸ் பண்றதுக்கு. அது மட்டும் இல்லாம ஃப்ரேம்லெஸ் வைப்பருங்கிறதுனால விஞ்சில்ல நல்லா அமுங்கி இருக்கும். ஸோ அப்போ தண்ணியை நல்லா வைப் பண்ணி எடுக்கும். தண்ணி வந்து ஸ்கிரீன்ல நிக்காது. இப்போ நான் இவ்வளவு நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணது உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். ok ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ஃப்ரேம்லெஸ் வைப்பர் வாங்கி யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை எப்படி இருக்குன்னு இந்த வீடியோடைய கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. ஆல்ரெடி நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஃப்ரேம் வைப்பரை சேஞ்ச் பண்ணி ஃப்ரேம்லெஸ் வைப்பர் வாங்கி போட்டிருப்பீங்க. உங்களுடைய ஃபீட்பேக் எப்படின்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் ஃப்ரேம்லெஸ் வைப்பர்ல எந்த கம்பெனி நல்லா இருக்கு? நான் வாங்கின கம்பெனி பிளங்கெட் எனக்கு ஓகேவா தான் இருக்கு. ஃப்ரேம் வைப்பரோட கம்பேர் பண்ணா ஃப்ரேம்லெஸ் வைப்பர் எனக்கு நல்லா இருக்கு. இதுல எந்த கம்பெனி பெஸ்டா இருக்கும், எந்த கம்பெனியோடைய அந்த பிளேடு வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்கும் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. அண்ட் ஆல்சோ நீங்க வெயில்ல பார்க் பண்றீங்க அப்படின்னாக்கா வைப்பர் பிளேட்ஸை நீங்க கண்டிப்பா எடுத்து விட்டுருங்க. ஸ்கிரீனோட இருந்தா அப்படின்னாக்கா கிளாஸ் வந்து ஹீட், சூரிய ஒளியோடைய ஹீட் அப்சர்வ் பண்ணும். ஸோ அந்த கிளாஸ்ல அப்சர்வ் பண்ணக்கூடிய அந்த ஹீட் என்ன பண்ணும்னாக்கா இந்த வைப்பர் அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ அப்போ இதுல இருக்கிற பிளேடோடைய லைஃப் குறைஞ்சு போயிடும். ஸோ அப்போ நீங்க வெளியில பார்க் பண்றீங்க சூரிய ஒளியில அப்படின்னாக்கா ரெண்டு பிளேட்ஸையும் எடுத்து விட்டுருங்க. பட் என்ன ஒரு பிரச்சனைனாக்கா நமக்கு ஆகாத பையன் இந்த பிளேடு இப்படி இருக்கும்போது பிடிச்சி உடச்சி விட்டுட்டு போயிடுவான். அதுதான் ஒரு பிரச்சனையே இருக்கு நம்ம ஊர்ல. சரி, ok. எனிவே இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புறேன். மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Auto Tech.